மரியாயே வாழ்க. அன்பான மரியன்னைக்கான போர் யூடியூப் சேனல் நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் தேவதாயின் திருப்பேரால் வாழ்த்துக்கள். ஜெபமாலை பற்றிய ஒரு நெடுந்தொடரில் இருக்கின்றோம். ஜெபமாலை பற்றிய ஒவ்வொரு சின்ன விஷயங்களும் ஆனால் மிக முக்கியமான விஷயங்களாக இருக்கிற எல்லாத்தையும் இந்த தொடரில் இது வரைக்கும் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம். ஒவ்வொரு நாளும் மாதா அதற்கு நிறைய எனக்கு உதவி செய்தால் இதை நான் நிறுத்தலை. இது முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு இருக்கிற எல்லா விஷயத்தையும் சொல்லணுமோ அத்தனையும் சொல்லணுன்ற ஆசையோடு இதை தொடர்ச்சியாக நான் போட்டுக்கிட்டே வரேன். அன்பாலே இந்த வீடியோ எல்லாருமே வீடியோக்களை எல்லாருமே பார்க்குறதுக்கு வாய்ப்பு இருந்திருக்காது. சில பேர் சில வீடியோக்களை தான் நீங்கள் பார்த்துருப்பீங்க. நீங்கள் எல்லாரும் எல்லா வீடியோக்களையும் பார்க்கணுன்றது என்னோடய ஆசை. அதனால் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் வெளிவந்த எல்லா வீடியோக்களும் அதில் இருக்கும். நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒன்றா பார்த்து தயவு செய்து இந்த ஜெபமாலை பக்தியை பற்றி நிறையா தெரிஞ்சுக்குங்க. இன்னும் உலக ஜெபமாலை இயக்கத்தில் நீங்கள் சேரணும்னு நீங்கள் விரும்பினாலும் அதற்குண்டான லிங்க்கும் ஃபோன் நம்பரும் இந்த வீடியோவுடைய டிஸ்கிரிப்ஷன்லேயே இருக்குது. அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். அன்பானவர்களே, இந்த சமீபத்திய இந்த ஒரு சில பதிவுகள் ஜெபமாலை பைபிளில் இருக்கின்ற இடங்களை பார்த்து அதை நம்ம சொல்லிட்டு வரோம். ஜெபமாலை மாதா கொடுத்ததை சில பேர் என்னன்றாங்க, இதெல்லாம் உண்மை கிடையாது, இதெல்லாம் நீங்களே கண்டுபிடிச்சி நீங்களே பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் செய்ய தேவையில்லை, ஜெபமாலை செய்ய தேவையில்லை, ஏன் மாதாவே தேவையில்லை, மாதாவுக்கெல்லாம் நீங்கள் மகிமை தேவைப்படுத்தக்கூடாது அப்படிலாம் சொல்லி நம்மளை குழப்பி விட்டுருவாங்க. ஜெபமாலை பைபிளில் இல்லைங்கிறதே முதல்ல மிகப்பெரிய மோசடியான வார்த்தை. ஜெபமாலை பைபிளில் இருந்து தான் எடுத்திருக்கோம். ஜெபமாலையில் செய்கிற எல்லா ஜெபமும் பைபிளில் இருந்து தான் இருக்கிறது தான். அது இல்லாமல் ஜெபமாலையே வேறு வேறு வடிவங்களில் பார்த்திங்கன்னா பைபிளில் இருக்குது, பழைய ஏற்பாட்டில் இருந்து புதிய ஏற்பாட்டு வரைக்கும். அதை தான் ஒவ்வொன்றா இந்த வரிசையில் நம்ம பார்த்துட்டு வரோம். இன்றைக்கும் அதே மாதிரி ஜெபமாலையை குறித்து ஒரு மறைபொருளாக வேறு வடிவத்தில் ஒரு பொருள் இருக்குது ஜெபமாலையா. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு செய்தி இது. தயவுசெய்து முழுசாக பார்த்து இந்த வீடியோவை தயவுசெய்து நீங்களே வச்சுக்காமல் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஏன்னா இந்த மாதிரியான விஷயங்கள் தெரியாமையே நம்ம இருக்கக்கூடாது. தெரிஞ்சு ஆஹா ஜெபமாலை இதுதான், இதை நம்ம விட்டுட்டோமே அப்படின்ட்டு எல்லாரும் ஆச்சரியப்பட வைக்கணும். அன்பானவர்களே, இன்றைய வசனம் 2 அரசராகமம் 6வது அதிகாரம் 6வது வசனம். அதில் வர இது ஒரு சம்பவம். அந்த சம்பவத்தில் இந்த ஜெபமாலை பற்றி இருக்கிற இடத்த மட்டும் நான் எடுத்துக்கிட்டேன். இதற்கு முன்னால் 1வது வசனத்துலேருந்து நீங்கள் ஒரு 10வது வசனம் வரைக்குமே நீங்கள் தயவுசெய்து படித்து பாருங்கள். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். 2 அரசராகமம் 6 6வது வசனம். அப்பொழுது கடவுளின் மனிதர் அது எங்கு வீழ்ந்தது என்று அவனை கேட்டார். அவன் கோடாரி விழுந்த இடத்தை அவருக்கு காட்டினான். உடனே எலிசேயு ஒரு சிறு கட்டையை வெட்டி ஆற்றில் எறியவே கோடாரி மிதக்கத் தொடங்கியது. இதுதான் இந்த ஜெபமாலை வருகின்ற ஒரு பகுதி.
அதில் என்ன, இதில் எலிசேயும் இறைவாக்கினர் வரார். அவர் வந்து அந்த மக்கள், அவர் வாழ்ந்த பகுதியில் இருந்த மக்கள் பார்த்திங்கன்னா அவரை இந்த இடம்லாம் நமக்கு பத்தலை, அதனால் யோர்தான் நதிக்கு அந்த பக்கம் போயிட்டு நம்ம மரங்கள்லாம் வெட்டிட்டு வந்து நல்ல ஒரு பெரிய வீடுகள்லாம் கட்டி அதில் இருக்கலாம், நாங்கள் போகிறோம் அப்படின்றாங்க. நீங்களும் எங்கள் கூட வாங்க அப்படின்றாங்க. இவரும் போகிறார், ஆற்றை கடந்து படகுல போகிறார். அந்த பக்கம் மரங்களை வெட்டுறாங்க. அப்போ மரங்களை வெட்டுற ஒரு ஆள் என்ன பண்ணுறான், ஒரு கோடாரியை பக்கத்து வீட்டிலேருந்து அவன் கடன் வாங்கிட்டு வரான். அந்த கடன் வாங்கிட்டு வந்த கோடாரி பார்த்தீங்கன்னா தண்ணியில் விழுந்துடுது ஆற்றுல. அவன் என்ன கத்துறான், கதறான், ஐயோ நானே வேற ஒருத்த ஆள்கிட்ட இருந்து கடனாக வாங்கிட்டு வந்த கோடாரி இந்த மாதிரி தண்ணிக்குள்ளே விழுந்துச்சா நான் என்ன பதில் சொல்லுவேனே, என்ன பதில் சொல்ல போகிறேனோ தெரியலையே எனக்கு அப்படின்னு அவனுக்கு பயம் வந்துடுச்சு. எலிசேவை பார்த்து, ஐயா இந்த மாதிரி ஆயிடுச்சிங்களா ஐயா, என்ன பண்ணுறதுன்னு தெரியலையா அப்படின்னு அவன் கத்துறான். அதுக்கு எலிசேயோ உடனே என்ன செய்கிறார், ஒரு மர துண்டு சின்ன கட்டையை வெட்டி கோடாரி எங்கே விழுந்ததுப்பான்னு கேட்குறாரு. அவன் அந்த ஆற்றுல தண்ணி விழுந்த இடத்த காமிக்கிறான். அந்த சின்ன கட்டையை ஆற்றுல போடுறார் அவர். போட்ட உடனே என்ன ஆகுதுன்னா, இந்த இரும்பு கோடாலி மேலே மிதந்து வருது. வந்த உடனே அவன் எடுத்துக்கிறான், எடுத்துக்க அப்படின்றாரு. எடுத்துக்கிட்டான். திரும்பி அதை அதனால் மரம் வெட்டுறான். இந்த சம்பவம் தான் இது. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஜெபமாலை எங்கே இருக்குதுன்னு நீங்கள் கேட்பீங்க. கண்டிப்பாக இருக்குது. அந்த சிறு கட்டையை வெட்டி அவர் தூக்கி போகிறாருல ஆற்றுல தண்ணியில். யோர்தான் ஆறு எவ்வளோ பெரிய ஆறு, அதில் இரும்பானது எங்கே இருக்குன்னு தெரியாது. இரும்பு கோடாரி அது. அந்த கோடாரி எவ்வளோ ஆற்றுல விழுந்திருக்கு, அவ்வளோ பெரிய ஆற்றுக்குள்ளே விழுந்த கோடாரி எங்கே இருக்குன்னு எப்படி கண்டுபிடிக்க முடியும்? இரும்பானது எலிசேவினுடைய வல்லமையால், அந்த போடப்பட்ட அந்த சிறு கட்டையினுடைய வல்லமையால் அந்த இரும்பு கோடாலி தண்ணியிலேருந்து மேலே மிதங்கி வருது. வந்தவொடனே அவன் எடுத்துக்கிறான். எப்படி ஒரு நம்ப முடியாத ஒரு சம்பவமாக இருக்கு பாருங்க. அப்போ அந்த வெட்டி போடப்பட்ட அந்த சிறு துண்டு இருக்கு இல்லையா, மரக்கட்டை, அதுதான் ஜெபமாலை. அதுதான் ஜெபமாலை. இன்றைக்கி நிறைய பேர் வீட்டில் மரக்கட்டைகளாலான மணிகளில் தான் ஜெபமாலை இருக்குது. அந்த சிறு ஒரு துண்டுக்கு எலிசேயு அவ்வளோ பெரிய வல்லமையை அவர் கொடுத்துருப்பாரா, இல்லை கடவுள் எலிசேயு மூலயமா அந்த சின்ன கட்டைக்கு கொடுத்துருப்பாரா? கண்டிப்பாக எலிசேவினுடைய சக்தி கிடையாது. அது கடவுளுடைய சக்தி. எலிசேவு வழியாக அந்த சின்ன கட்டைக்கு போய் அந்த கட்டை வந்து என்ன பண்ணுது, அந்த கோடாரியை இயற்கைக்கு புறம்பா, அறிவியலுக்கு புறம்பா இரும்பை தண்ணீரில் மிதக்க வைக்குது. கடவுள் நினைத்தால் எல்லாமே முடியும், எல்லாமே முடியும். அதை போல தான் ஜெபமாலையும். அந்த சின்ன கட்டை எப்படி கோடாரியை மேலே மீட்டிட்டு வந்ததோ அதே போல் தேவத்தாய் கொடுக்கின்ற இந்த ஜெபமாலை நம்மை மிகப்பெரிய ஆபத்திலிருந்து கை தூக்கிவிடும். பாவ பாதாளத்தில் நாம் விழுந்து விட்டால் தூக்கி மேலே நம்மை கொண்டு வந்து காப்பாற்றும். எல்லா புதுமைகளையும் ஜெபமாலையால் செய்ய முடியும். எலிசேவுக்கு சின்ன கட்டைக்கு ஒரு மிகப்பெரிய புதுமையை செய்யக்கூடிய, இரும்பை தண்ணியிலிருந்து மேலே கொண்டு வந்து மிதக்கக்கூடிய சக்தியை, வல்லமையை கடவுள் கொடுத்திருந்தார்னால், அவருடைய திருமகள் தேவ தாய் கொடுத்த ஜெபமாலைக்கு எவ்வளோ வல்லமை கொடுத்திருப்பார். இந்த எலிசேவனுடைய கட்டையையும் இந்த ஜெபமாலையும் நம்ம பொருத்தி பார்க்கணும். எலிசேவை நம்புகிறவர்கள் கண்டிப்பாக மாதாவை நம்ப வேண்டும். எலிசேவனுடைய அந்த சம்பவத்தை, கோடாரி மிதந்து வந்த சம்பவத்தை நம்பினால், பைபிளை நம்பினால் கண்டிப்பாக மாதாவையும் மாதா கொடுத்த இந்த ஜெபமாலையும் நம்ப வேண்டும். ஜெபமாலை வேணாம், மாதா வேணாம், மாதா பக்தி தேவையில்லைன்னு சொன்னால் கண்டிப்பாக பைபிளுக்கு எதிரானவர்கள், நீங்கள் கடவுளுக்கு எதிரானவர்களாக ஆவீர்கள். அன்பானவர்களே, இந்த மாதிரியான நிறைய விஷயங்கள் பைபிளில் இருக்குது. நாம் அதை தோண்டி எடுத்து, புதையலாக இருக்குது, அதை நாம் தான் தோண்டி எடுக்கணும். அதற்கு பரிசுத்தாவுடைய இரக்கமும் தேவத்தாயுடைய அன்பும் நமக்கு இருந்தால் நிச்சயமாக இந்த மாதிரி வசனங்களை நாம் எடுத்து பயன்படுத்தலாம். மாதாவுடைய எதிரிகளுக்கு இதை பதிலடியாக நாம் தரலாம். தயவு செய்து இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் செய்து மாதாவுடைய தூதராக இருந்து ஜெபமாலையின் பரப்புகின்றவர்களாக மாற உங்களை அன்போடு அழைக்கின்றேன். தேவதாயின் மாசற்ற இதயம் போற்றி வணங்கப்படுவதாக. தேவதாய் என்றென்றும் வாழ்த்தப்படுவார்களாக. பிதா, சுதன், பரிசுத்தாவியின் பெயராலே ஆமென். நன்றி. மரியாயே வாழ்க.